டாக்டரை கேட்கும் போது பிசிஓடின்றது எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சுங்க.
நம்ம வந்து உளவியல் ரீதியாக அவங்களுக்கு சில கவுன்சிலிங் வந்து கொடுத்தோம். உணவு மாற்றங்களை வந்து அவங்களுக்கு சொன்னோம்.
என்னால் சரியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, பசங்களை சரியாக கவனிக்க முடியாது.
அவங்க அதை அப்ளை பண்ணும்போது லைஃப் ஸ்டைலில் வந்து அப்ளை பண்ணும்போது லைஃப் ஸ்டைல் மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும் போது அவங்க எதிர்பார்த்த அந்த டிசைட் ரிசல்ட்ஸ் கிடச்சிருச்சு. அவங்க சுறுசுறுப்பாக இருக்காங்க, இப்போ நல்ல வேலைக்கு போகிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க.
இவ்வளோ நாள் சொன்னாங்களே, இது வந்து எனக்கு ரொம்ப குறைவாகவே தீர்வு வந்துடுச்சு. சரி, நான் போய் டெஸ்ட் பண்ணதுக்கு உனக்கு பிசிஓடியே இல்லைம்மா, you're all right.
நேர்களே, இப்போ பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில வருடங்களாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த நீர்க்கட்டி பிரச்சனை இருந்தது. இதனால் அவங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் இருந்தது, வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்ததுனால என்னென்ன பாதிப்புகள் இருந்தது அப்படின்றது அவங்கக்கிட்ட கேட்கலாம். வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம் சார், என் பேர் பார்த்தீங்கன்னா மரியா.
அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்ததுமா?
இது பார்த்தீங்கன்னா நான் போய் டாக்டரை கேட்கும் போது பிசிஓடின்றது எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சுங்க.
ம்.
என்னால் சரியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, பசங்களை சரியாக கவனிக்க முடியாது, தலை வலிக்கும், என்னால் எழுந்து சமைக்கக்கூட முடியாது, செய்ய முடியாது.
ஓ, உங்களுடைய வேலை நீங்களே செய்ய முடியாது. ம்.
பீரியட் வந்து உதிரி உதிரியாக போகும். ஒரு மாதம் ஒரு மாதம் எனக்கு போகாமல் ஸ்டாப் ஆகிட்டே இருந்துச்சுங்க, போகாமல் இருக்கும்.
ஓ, போகும் போகாமல் இருக்கும்.
அப்படியே ஒரு மாதிரி எனக்குள்ளே டிப்ரெஷன் ஸ்டார்ட் ஆச்சு. இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா, இதுக்கு நம்ம போய் எங்கே பார்க்கலாம், எங்கே பார்த்தா சரியாகும் சரின்னு எங்கள் சிஸ்டர் சொன்னாங்க. இந்த மாதிரி ஏஞ்சல் கிளினிக் இருக்குது, சித்தா கிளினிக்குன்னு சொன்னாங்க.
ம் ம்.
ஸோ அதில் போய் பார்த்தோம். அவங்க 2-3 மண்டலம் ஆகும்னு சொன்னாங்க. அந்த சான்ஸே இல்லைங்க.
<laughs> சரி சரி, சரியாயிடுச்சு.
அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சரியாயிடுச்சு சொன்னாங்க.
ஓகே ஓகே. ஓ, அவங்க சொன்னாங்க முன்னாடி சரியாயிடுச்சுன்றீங்க.
அதுக்கு முன்னாடியே எனக்கு எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே.
நான் போய் திரும்ப ஒரு டவுட்டாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், என்னோடய யூட்ரஸை போய் நான் இன்னொரு வாட்டி நம்ம டெஸ்ட் பண்ணலாம், பிசிஓடி எனக்கு இருக்கா இல்லையா, இல்லை இவங்க இவ்வளோ நாள் சொன்னாங்களே, இது வந்து எனக்கு ரொம்ப குறைவாகவே தீர்வு வந்துடுச்சு.
ம் ம்
சரி, நான் போய் டெஸ்ட் பண்ணதுக்கு உனக்கு பிசிஓடியே இல்லைம்மா, you're all right, நீங்கள் வந்து சுத்தமாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இருக்கீங்க.
ம்
அந்த டாக்டர் கேட்குறாங்க, உங்களுக்கு எங்கே போய் சரியாச்சு, நீங்கள் இவ்வளோ நாள் டேப்லெட் நான் எடுக்கணும்னு சொன்னேனே, நீங்கள் இவ்வளோ நாள் நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் இதில் இருக்கணும்னு சொன்னேனே அப்படின்னு சொல்லுறதுக்கு, இல்லை இந்த மாதிரி தான் நான் போன சித்தா, இப்போ வந்து நான் எல்லாமே கிளியராக இருக்குது, நான் ஹாப்பியாகவும் இருக்கேன்.
ம் ம் ம். ஓகேம்மா. இப்போ இந்த வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனை இருந்துச்சுல்ல, அது இருக்கும்போது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை? அடிவயிறு வலிச்சா இல்லை எப்படியெல்லாம் பண்ணுச்சு?
ரொம்ப பார்த்திங்கன்னா பேண்ட்டி எங்கேயோ போனாலும் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது, அது வந்து ரொம்ப ஸ்டப்பனாக இருந்துச்சு எனக்கு.
ம். புரியுது.
அப்புறம் வந்து நம்ம இருக்கிற சுச்சுவேஷனில் நம்மளோட ஒர்க் ப்ரெஷரு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு எனக்கு. அந்த ஒயிட் டிஸ்சார்ஜுன்னு சொல்கிறதுக்கே சில பேர்கிட்ட நான் பயந்தேன், யார்கிட்ட போய் இது கன்சல்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், யார்கிட்ட போனாக்கா நம்மளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
ம் ம் ம்.
அது ஏஞ்சல் கிளினிக் வந்தோன்னே எனக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. ஏன்னா இந்த கேள்வி நான் ஏன் கேட்குறேன் அப்படின்னா, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருக்காங்க. அதாவது என்னோடய தங்கச்சின்ற முறையில் இருக்கிறதுனால தான் நான் இந்த கேள்வியை நான் கேட்குறேன். ஏன்னா வீட்டில் இருக்கிற பெரியோர்கள் தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பெரும்பாலும் இருக்கிற அதாவது பருவமடைந்த பெண் குழந்தைங்க கிட்ட நிறைய பேருக்கு இந்த வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. அதை நாம் தான் கேட்கணும், அதை கேட்க மறந்துடுறாங்க. அந்த பெற்றோர்கள் கவனம் இருக்குன்றதுனால தான் இந்த கேள்வி நான் கேட்டேன். சார் நீங்கள் சொல்லுங்கள்.
ஐயா வணங்க.
இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு. அப்புறமா எங்களுடைய குருநாதர், உங்களுடைய நண்பர் ஆண்டவர் தலைமை விட்டு இதை சரியானது, அதெல்லாம் நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா பாப்போம் பேசியிருக்காங்க.
ஆமாங்க
இவங்களுக்கு முடியும் நிறையா இருக்கும்.
ஆமாங்க ஆமாம்
இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய என்ன சொல்கிறது வீடியோக்கள் பதிவேற்றம் செஞ்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அந்த பிசிஓடி கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா பல வருஷங்களாக இருந்துச்சு.
ஆமாங்க.
அவங்க நிறைய டாக்டர்கிட்ட போனாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நம்மக்கிட்ட வந்தாங்க. அதுக்கு நீங்கள் உங்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க?
ஐயா அவங்க வந்தப்போ நம்மளோட பெண் மருத்துவர் வந்து இவங்களை டயக்னோஸ் பண்ணாங்க.
ம்
டயக்னோஸ் பண்ணி இந்த மாதிரி பிசிஓஎஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆல்ரெடி இவங்க வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் வந்து எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி மகப்பேறு மருத்துவர் கைனகாலஜிஸ்ட் வந்து இவங்க பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இப்போ நம்மளோட பெண் மருத்துவரும் வந்து அவங்க வந்து இவங்களை டயக்னோஸ் பண்ணி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணதில் இவங்களுக்கு ஜஸ்ட் பைலேட்ரல் பிசிஓஎஸ் மட்டும் தான் சொன்னாங்க.
ம்
பைலேட்ரல் ஓவரி சிஸ்ட் ரிப்போர்ட்டில் இருந்தது அதுதான். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது, ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தாங்க. இதனால் ஒயிட் டேஷ் இருக்கிறதுனால இவங்க சொன்னாங்க டிஸ்கம்ஃபர்ட், வேலை செய்கிற இடத்துல வேலை டென்ஷன் வந்து அதிகம், டிப்ரெஷன், அதே மாதிரி ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கு அவங்க நிறைய டானிக்ஸ் எடுத்தாங்க. அதுவும் அவங்களுக்கு பெருசாக பலன் கொடுக்கல. ஏன் இந்த மாதிரி ரிப்பீட்டட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து உளவியல் ரீதியாக அவங்களுக்கு சில கவுன்சிலிங் வந்து கொடுத்தோம். உணவு மாற்றங்களை வந்து அவங்களுக்கு சொன்னோம். முதல்ல அவங்களுக்கு வந்து அப்சார்ப்ஷன் அசிமுலேஷன் வந்து சரியாக ஆகலை. ஸோ இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவரில் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அது இன்ஃப்ளமேஷன் வந்து கிரியேட் ஆகுது. இன்ஃப்ளமேஷன் வந்து இருக்கிறதுனால ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து கிரியேட் ஆயிருக்கு.
ம்
அப்போ ஏன் இவ்வளோ நாள் மருந்து கொடுத்து சரியாகலன்றது இதுதான் ரூட் காஸ்.
Okay okay.
So முதல்ல அவங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து சரி பண்ணோம். இவங்க ஏற்கனவே நம்மளுக்கு ஒரு கேஸ் ஹிஸ்ட்ரி இருக்குது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கண் பிரச்சனைக்காக ஐயா முத்துராஜ் ஐயா, மதுரை முத்துராஜ் ஐயா பார்த்து மருந்து ஒரு மாதம் தான் கண்ணில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து அப்போ சரியாயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், சரி ஆயிடுச்சு. இப்போ அந்த பிரச்சனை இல்லை உங்களுக்கு?
அந்த ஆமாம் இல்லை, அந்த கேஸ் ரிப்போர்ட்டில் வந்து டாக்டர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இவங்களுக்கு ஏற்கனவே ஹீமோகுளோபின் வந்து கம்மியாக இருக்கிறதாவே.
Okay okay.
So இங்கே வந்து நம்ம பெண் மருத்துவர் அப்போது இல்லாத காரணத்தினால இவங்க கைனகாலஜிஸ்ட் வந்து ரெஃபர் பண்ணிங்க அவங்க ரிலேட்டிவ். ஸோ அதனால் அங்கே அவங்க ஃபாலோ பண்ணி அங்கே நல்லா இருக்குது. சில பேருக்கு போயிட்டு அங்கே நல்லா இருக்குது. அந்த மருத்துவர் நம்ம நல்லா கைராசியான மருத்துவர் நல்லா பார்த்து ட்ரீட் பண்ணாங்கன்னா அவங்க நம்பிக்கையோடு போனாங்க. அங்கேயும் அவங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட் வந்திருக்கு. பட் ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ட்ரீட்மெண்ட் ஸ்டாப் பண்ணிட்டா மறுபடியும் பழையபடிக்கு தான் அதே மாதிரி ஆயிருக்குன்றது மென்ஷன்.
ஆயிருக்கு. Okay okay.
அப்போது நம்மளோட மருத்துவர் பெண் மருத்துவர் வந்து இவங்களுக்கு நல்லா டயக்னோஸ் பண்ணிவிட்டு ஸோ நம்மளுக்கு இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க சொன்னால் நம்ம கவுன்சிலிங் கொடுத்தோம். அவருக்கு மெடிசின்ஸோடு சேர்ந்து எந்த உணவில் மாற்றங்களை கொண்டு வந்து கொடுத்தோம். இவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக என்னென்னா இந்த ஹெட்டேக் எப்படி கிளியர் ஆயிடுச்சுன்றது ஒரு மேஜிக்னு சொன்னாங்க.
ஓஹோ.
ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம், அதாவது மென்ஸ்ட்ரல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு தலைவலி இருக்கும், என்ன பண்ணலான்னு கேட்டேன். அப்போது இவங்களுக்கு வந்து கிரேப்ஸ், கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சை கொட்டை உள்ளது அப்படியே மிக்சியில் அடைச்சி அப்படியே க்ரஷ் பண்ணி அப்படியே டைரெக்டாக எடுத்துக்க சொன்னோம், ஃபில்டர் பண்ணி. கிரேப் சீட் ஆயிலுக்கு வந்து இந்த நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது.
ஆ ஆ ஓகே.
அப்போது அந்த கிரேப் சீடோட அந்த கிரேப்ஸ் வந்து மென்று சாப்பிடும்போது இவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு மண்டையில் நீர் கோத்துங்க அதெல்லாம் இல்லைம்மா, உங்களுக்கு சில சத்துக்கள் குறைவாக இருக்குது, இதை எடுத்துக்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. மருத்துவர் வந்து இவங்களோட ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான மெடிசின்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்களுக்கு வந்து காஃப் மசில் கிராம்ப்ஸ் அதை சொல்ல மறந்துட்டாங்க. அடிக்கடி காஃப் மசில்ஸ் வந்து கிராம்ப் வந்து ஆகிடும். அப்போ இவங்களுக்கு மெக்னீஷியம் டிஃபிஷியன்ட்.
அப்போ நிறைய சத்துக்கள் ஏன் இவங்களுக்கு டிஃபிஷியண்டாக இருக்குன்னு பார்க்க போனால் செரிமான கோளாறு. அப்போ செரிமான கோளாறு தான் சரி செஞ்சாங்க. லிவர் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகி அது இன்ஃப்ளமேஷன் ஆகும்போது உடம்புல ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து கிரியேட் பண்ணும். இது வந்து தமிழ் மருத்துவத்தில் இது குறிப்பு சொல்லியிருக்காங்க. நிறைய பார்க்கக்கூடிய நேயர்களே வந்து இது என்னமோ வித்தியாசமாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். நீங்கள் வந்து டயக்னோசிஸ் மெத்தட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு முறைகள் இருக்குது. ஆயுஷ் மருத்துவத்தில், இயற்கை மருத்துவம் மற்றும் தமிழ் மருத்துவத்தில் சித்தால இதை வந்து குறிப்பு வந்து நல்ல கைத்தேர்ந்த மருத்துவர்களுக்கு இது வந்து தெரியும். லிவர் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, கட் ஹெல்த் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, அதனால உடம்புல என்னெல்லாம் வந்து பாதிப்புகள் ஏற்படலாம், எந்த விதமான நோய்கள் வந்து அல்லது ஒரு சாதாரண இருக்கக்கூடிய ஒரு நோய் வந்து கிரானிக் டிசீஸ் எப்படி மாறும் அப்படின்றது அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவங்களுக்கு வந்து டைஜஷனுக்கு உண்டான மெடிசன்ஸ் கொடுத்தாங்க, அசிமுலேஷன் கிரகிப்புத்தன்மை உண்டான. அப்போது ஹீமோகுளோபின் வந்து இம்ப்ரூவ் ஆகும்போது இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சோர்வு வந்து போயிடுச்சு, பால்பிட்டேஷன் படப்பட போயிடுச்சு, மூட் ஸ்விங்ஸ் அதுவுமே வந்து கிளியர் ஆகிடுது, தலைவலியும் வந்து இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா சத்து குறைபாடு, அசதி, அப்போ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கொடுக்கும்போது நல்ல தூக்கம் வந்து கிரியேட் ஆச்சு. ஸோ அதனால அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து என்னென்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அதனால் பாடி ஹீட், அப்போது குளிர்ச்சியான பொருட்கள். இவங்க என்ன நினைக்கிறாங்க, தலைவலி வருதுனால குளிர்ச்சினால தான் ஆகுது, கால்லாம் சில்னஸ் ஆகுது. ஆக்சுவலாக மெக்னீஷியம் டிஃபிஷியன்ட். ஸோ அவங்கள மெக்னீஷியம் டிஃபிஷியண்ட்டாக இருக்கனால மெக்னீஷியம் ரிச் ஃபுட்டு சொன்னோம், பைனாப்பிள் எடுத்துக்க சொன்னோம். எல்லாமே கலர்டாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வகைகள், கீரை வகைகள், முருங்கைக்கீரை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து எடுத்துக்க சொன்னோம். அப்புறம் எப்சம் சால்ட் டிப்பு வந்து கொடுத்தோம், காலில் வந்து டிப் பண்ணுற இன்சோம்னியா. இது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நோயோட சேர்ந்து இவங்களோட எண்ணங்களும் சேர்ந்து இவங்களை ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு.
ஓகே.
என்னடா நம்மளுக்கு இப்படி இருக்குது, சரியாகுமா சரியாகுமான்ற, யார் பார்த்தாலும் என்ன நீ எப்போ பார்த்தாலும் இந்த சோர்வாக இருக்க புள்ள, நீ என்ன பாப்பா, என்ன அக்கா தங்கச்சி, இந்த மாதிரி சொல்லி சொல்லி அவங்க என்ன ரொம்ப மென்டலி டிஸ்டர்ப் ஆயிருந்தாங்க. ஸோ இவங்க என்ன தான் மருத்துவர்களை போய் பார்த்து எல்லா இடத்துலையும் போய் சஜஷன் பண்ணாலும் அந்த கவுன்சிலிங் கொடுத்து அந்த விஷயம் வந்து இல்லைன்றது எப்படின்னா இவங்க மருந்து சாப்பிட்றாங்க, ஏன்னா எனக்கே ரிசல்ட் வரல. அப்போது நம்ம வந்து சிம்டம்ஸை ட்ரீட் பண்ணாமல் நம்ம மருத்துவர் குழு என்ன பண்ணியிருக்கு, அவங்களோட ரூட் காசை ட்ரீட் பண்ணும்போது இந்த ரிசல்ட் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அவங்க ஆட்டோமேட்டிக் கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபீல் பண்ணாலும் இது வந்து கிளியர் ஆகிடுச்சு. ஒயிட் டிஸ்சார்ஜுமே வந்து பார்த்திங்கன்னா முருங்கைப்பூ வந்து பாலில் கொதிக்க வச்சு நம்ம மருத்துவர் வந்து சொல்லியிருந்தாங்க. அது சாப்பிடும்போது அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருந்தது. அதுக்கு உண்டான மருந்துகள் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள்லேயே அது அவங்களுக்கு நல்லா கிளியர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் முதல் சைக்கிள் வந்து கொஞ்சம் டைமில் இருந்தது, ரெண்டாவது சைக்கிள் கொஞ்சம் டிலே இருந்து தேர்ட் சைக்கிள் வந்து நார்மல் ஆகிடுச்சு. இவங்க என்ன பண்ணுங்க, இவங்களே போய்ட்டு ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்து போட்டுருக்காங்க, கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொல்லுங்க, இது காணாமல் போச்சு, டிவி விளம்பரத்தில் வர மாதிரி காணாமல் போயிடுச்சு போயிருந்து
குழந்தைங்க இருக்காங்கல்ல.
அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிவிட்டு அவங்க மருத்துவம் வந்து ஆச்சரியப்பட்டு தான் வந்து சொன்னாங்க. ஸோ இங்கே என்ன இங்கே டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ்ன்னு சொல்லுவோம். இங்கே நம்ம மருத்துவர் குழுவானவர்கள் அவங்க பண்ணக்கூடிய டயக்னோசிஸ் மற்றும் இவருக்கு என்ன தேவைன்றது எல்லா விஷயத்தையும் வந்து அதை வந்து அணுகி அவங்களுக்கு அதை புரிய வச்சு அந்த விஷயத்தை அவங்க அதை அப்ளை பண்ணும்போது லைஃப் ஸ்டைலில் வந்து அப்ளை பண்ணும்போது லைஃப் ஸ்டைல் மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும் போது அவங்க எதிர்பார்த்த அந்த டிசைட் ரிசல்ட்ஸ் கிடச்சிருச்சு. அவங்க சுறுசுறுப்பாக இருக்காங்க, இப்போ நல்ல வேலைக்கு போகிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க.
நன்றிங்க சார். நேரில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு, அதாவது பருவமடைந்த பின்னாடி இருக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிசிஓடி பார்த்தீங்கன்னா இந்த நீர்க்கட்டி நார்க்கட்டி சாதாரணமாகிடுச்சு. ஆனால் இது ரொம்ப மைல்டாக இருக்கும்போது எந்த பிரச்சனைகளும் ஏற்படுத்தாது. அதுவே கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்ற போது பார்த்திங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதை நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் இது மாதிரிலாம் கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி நார்க்கட்டி இருக்குது, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, கருமுட்டை வளர்ச்சி இல்லை, கருமுட்டை வெடிக்கலை, இல்லை கர்ப்பப்பை இறங்கியிருக்கு, கர்ப்பப்பையில் பார்த்தீங்கன்னாக்கா வீக்னஸாக இருக்குது, அந்த பிளேபின் டியூப்பில் அடப்பு இருக்குது, எது மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இங்கே இருக்கிற பெண் டாக்டர் உங்களுக்கு அருமையாக நாடி பிடிச்சி பரிசோதனை பண்ணி உங்களுக்கு சரியான சிறப்பான சிகிச்சைகள் கொடுப்பாங்க. நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறது தான், அனைத்து மருத்துவர்களும் பாருங்கள், மருத்துவர் கொடுக்குற மருந்துகள், மருந்து ஆலோசனைகள், அதை எப்படி உட்கொள்ளணும், அது எவ்வளோ காலம் உட்கொள்ளணுன்றதை கடைப்பிடிங்க. ஒருவேளை அங்கேயும் சரியாகலன்ற சமயத்தில் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு ஒரு டைம் பார்த்தீங்கன்னாக்க படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக கொடுக்கப்படுற சிறப்பான சிகிச்சைகளையும் ஆலோசனையும் எடுத்து உணவியல் முறை, வாழ்வியல் முறை, சரிவிகித உணவு இதையே சரி பண்ணுங்கள். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.